BLACK TEA இது BLACK TEA உலகெங்கும் பிரபலம் ஆகுமே. கருப்பு தேநீரெனும் பிளாக் டீயே கொழுப்பின் அளவை குறைக்கிறதே, இதய நோய் அபாயத்தை தடுக்கிறதே. பால் கலவை இல்லாத பிளாக் டீயை பருகுவதை பழக்கமாய் கொண்டோர்கள் உலகெங்கும் பெரும்பான்மை பேர்கள் உண்டே. BLACK TEA இது BLACK TEA இது சர்க்கரையா இல்லை கற்பூரமா? டீ பருகும் முன்னே வாயில் போட்டு அதன் பின்னே டீயை ருசிக்கின்றனர். வீடியோ காட்சியில் இதை காணும்போது இது கற்பூரமா இல்லை கற்கண்டா என்றே சந்தேகம் எழுகிறது. ஆனால் ஆனால் இது சர்க்கரையே ஆகுமே. இந்த நாட்டில் சர்க்கரை டிசைன் இது இந்நாட்டில் இந்த நாட்டில் சர்க்கரை டிசைன் இதுவாகுமே. BLACK TEA இது BLACK TEA Iran நாட்டு பிளாக் டீயே பால் கலவை இல்லாத சர்க்கரை சேர்க்காத தனியான பிளாக் டீயே கற்பூரம் போன்றதொரு வடிவினிலே சர்க்கரை ஈரான் நாட்டில் உண்டே. சர்க்கரை துண்டை டீயில் நனைத்தே வாயில் போட்டு டீயை பருகுவாரே. அந்நாட்டு பழக்கம் இதுவாகுமே. ஈரான் நாட்டில் குண்டானவர்கள் ஈரான் நாட்டில் குண்டானவர்கள் குறைவாகவே இருப்பதற்கு இந்த டீயும் ஓர் காரணமே.